இரக்கம் இல்லாமல் எந்த பெண்ணும் இருத்தல் என்பது கூடாது. பெண்ணுக்கே உண்டான ஸ்வரூபம் என்பது இரக்கம், கருணை. தேவி இடத்துல நாம வேண்டி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவி இரக்கத்தோடு இருப்பவள், கருணையோடு இருப்பவள். அதனாலேயே அவளுக்கு திருநாமம் ஸ்ரீஹி. ஸ்ரீஹி அப்படின்னா என்னக்கா, ஸ்ரோனிஹி ஸ்ரீஹி அப்படிங்கிறது அந்த சமஸ்கிருத வார்த்தை. ஸ்ரீ அப்படிங்கிறதுக்கு என்னன்னா கேட்கின்றாள், கேட்பிக்கப்படுகிறாள் அப்படிங்கிற அர்த்தம். கேட்கின்றாள், நம்முடைய குறைகளை கேட்கின்றாள். ஸ்ரீ மகாலட்சுமி தேவி நம்முடைய குறைகளை கேட்கின்றாள். நம்முடைய குறைகளை கேட்டு எம்பெருமானிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகின்றாள். அதனால் அவளுக்கு ஸ்ரீ என்ற திருநாமம். எம்பெருமானிடத்தில் பரிந்து பேசுகிறாள்னு சொன்னேன். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டியது, எப்பொழுதெல்லாம் தேவி இரக்கத்தோடு இருந்திருக்கா, அதுக்கு என்னப்பா உங்களுக்கு உதாரணம் கொடுக்க முடியும்னா ராமாயணத்திலிருந்து சொல்ல முடியும். ராமாயணத்துல ராவணனால சீதாதேவி சிறைபிடிக்கப்பட்டா. அசோகவனத்துல கொண்டு போய் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு பல அடுக்கு மாடி இருக்கக்கூடிய கட்டடத்துக்குள்ள கொண்டு போய் முதல்ல ராவணன் வைக்கிறான். வால்மீகி ராமாயணத்துல வருது. அப்படி கொண்டு போய் அந்த கட்டடத்துல வச்சு பலவிதமான கட்டில்களையும் பலவிதமான தங்கத்தால் இழைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆசனங்களையும் காண்பிக்கின்றான். பத்தியா எப்படி இருக்கு பத்தியா என்னுடைய அரண்மனை, இந்த அரண்மனையில என்னோட கொஞ்சி குழாவாமல் அந்த வனவாசியாக காட்டுவாசி, ஒரு நாடு கூட கிடையாது அவனுக்கு. அவனிடம் போய் நீ என்ன சுகத்தை கண்டுவிட போகிறாய், அவனை மறந்துவிடு. கடலை தாண்டி ஒண்ணுமே இல்லாதவன் எப்படி வந்து உன்னை மீட்டு கொண்டு போக முடியும்? நீ நினைக்கிறியா, இன்னும் நம்புறியா அவன் வந்து உன்னை கூட்டின்னு போக போறான்னு? அவன்லாம் வரமாட்டான், உனக்கு வேற வழியே கிடையாது என்னை ஏற்றுக்கொள்வதை தவிர அப்படின்னு பல மாடிகள் இருக்கக்கூடிய தன்னுடைய அரண்மனையில் வைத்து ராவணன் பேசுறான். அந்த இடத்துல சீதாதேவி தீர்க்கமா சொல்றா, அட புல்லுக்கு சமமானவனே, அற்பனே, உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய நாதனின் கையால் தான் முடிய போகிறது. உனக்கு என்ன தெரியும் என்னுடைய நாதனை பற்றி? என்னுடைய நாதனது அம்பிற்கு இங்கு எவராலும் பதில் சொல்ல முடியாது. என்னுடைய ராமனது வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பு எந்த லோகத்திலும் நிற்காமல் பாய்ந்து வந்து அந்த இலக்கினை அழித்துவிட்டு மீண்டும் அவரது அம்பரா துணைக்கு வந்து சேரும். அவருடைய பராக்கிரமத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று நீ பேசுகிறாய்? தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லவா அவர் வனவாசியாக இருக்கிறார். அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவருடைய கால் தூசுக்கு நீ நிகராவியா? என்ன நினைத்து என்னிடம் நீ பேசுகிறாய்? நீ சொன்னவுடனே உன்னுடைய மஞ்சத்தில் வந்து நான் படுப்பேன் என்று நினைத்தாயா? கனவிலும் நடக்காது அது. உன்னை இறுதியாக எச்சரிக்கிறேன், நீ அரசனாக போய்விட்டாய், நீ பேரரசனாக இருக்கின்றாய், அதனால உனக்குன்னு ஒரு மாண்பு இருக்கிறது. இப்பொழுதும் ஒன்றும் குறைவில்லை, என் நாதரிடம் போய் சரணாகதி அடை.
சரணாகதி சொல், அவரிடம் போய் நான் சரண் அடைந்து விட்டேன் என்று சொல், உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வார், இப்பொழுதும் கால தாமதம் இல்லை, உடனே செல் அப்படிங்கிறா. இப்போ கோபம் தான் ஜாஸ்தி ஆகும். அவனாவது அவன் தான் தலைக்கேறி போய் இருக்கானே, அவன் எங்க இவ சொல்றதெல்லாமா கேட்க போறான்? அதற்காக அவன் சொல்றானா, உனக்கு இப்படியெல்லாம் மாட மாளிகையெல்லாம் கொடுத்து வச்சாலாம் நீ திருந்தி வரமாட்ட, உனக்கு ஏத்த இடம்னு ஒன்று இருக்கு, அது வா, அந்த மரத்தடி தான் அப்படின்னு அசோக மரத்தடியில கொண்டு போய் அவளை கீழே விட்டுறான். அந்த அசோக மரத்தடியில இனி இங்குதான் நீ வாசம் புரிய வேண்டும் அப்படின்னு கொண்டு போய் விட்டுறான். ஒன்பது மாசம் அங்கதானே இருக்கா, பத்து மாசமா அங்கேயே இருக்காளே, நம்மளாலெல்லாம் ஒரு நாள் இருக்க முடியுமா? அதுவும் ஸ்ரீலங்கா வெதர் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எப்ப பாரு மழை பெய்து கொண்டே இருக்கும், எப்ப பாரு குளிரோடையே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தேவி வாசம் புரிகிறாள். எப்படி இருக்கிறாளாம் அவ? குளிக்காததுனால உடல் முழுவதும் அழுக்காகி இருக்கிறது, ஆடை அப்படியே கசங்கி போயிருக்கிறது. ஜனகரது புத்திரி அவள், எப்பேற்பட்ட சர்வலோகத்திற்கும் தேவியாக இருக்கக்கூடியவள், நாயகியாக இருக்கக்கூடியவள் ஸ்ரீ மகாலட்சுமி அப்படி இருக்க அங்க தன்னுடைய நாதரை எண்ணி அங்கு காத்து கொண்டிருக்கிறாள். தலை விரித்த கோலத்தோட இருக்கா இல்லையா? அப்பொழுது அவளை சுற்றி அத்தனை அரக்கிகள் கூட்டமாக இருக்கு. ஒவ்வொரு அரக்கியும் பயமுறுத்தக்கூடிய விதத்துல இருக்கா. ஒருத்தி ஒத்த கண்ணோட இருக்கா, ஒருத்தி பருத்த மார்போட இருக்கா, ஒருத்தி பெரிய வயிறு படைத்தவளாக இருப்பா, ஒருத்தி கூரிய நகத்தோட இருப்பா, பார்க்கறதுக்கே ரொம்ப அகோரமான தோற்றத்தோட இருப்பா. அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்றீங்க? டெய்லி பயமுறுத்தணும் சீதையை. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நீ பத்து நிமிஷம் எடுத்துக்கோ, நீ பத்து நிமிஷம் எடுத்துக்கோ, நீ பத்து நிமிஷம் எடுத்துக்கோ, நீங்கள் என்ன பேசுவீங்களோ தெரியாது, அவளை மசிய வைக்கணும், என்னுடைய எங்களுடைய அரசராகிய ராவணனை திருமணம் செஞ்சுக்கணும், இதுதான் நீங்கள் பேசி முடிக்கக்கூடிய கடைசி வார்த்தையாக இருக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு வச்சு கிளாஸ் எடுத்து அனுப்புறானாம் ராவணன். அத்தனை பேரும் வரிசையாக வராங்க. வரிசையாக வந்து சீதா தேவி கிட்ட திரும்ப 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 அதையே பேசுறாங்க. இங்கே பார், இன்னைக்கு வருவார் எங்க ராஜா, டெய்லி வருவானே அவன், டெய்லி விசிட் பண்ணுவானே, அவனுக்கு கண்ணை முழிச்ச உடனே மண்டோதரியை பார்க்கணும்லாம் தோணாது, மற்ற அவன் கொண்டு வந்த பெண்களையெல்லாம் பார்க்கணும்னு தோணாது, அவனுடைய மனைவிகளெல்லாம் பார்க்கணும்னு தோணாது. அவனுக்கு கண்ணை விழிச்ச உடனே நேராக சீதா ஞாபகம் தான். கண்ணை திறக்கும் போதே சீதா சீதா சீதான்னு சீதையை பார்க்க ஓடி வந்துருவானாம். அப்படி அவன் வரும்பொழுது அவன் வருவதற்குள்ள இவளை மசிய வைக்கணுங்கிறது அந்த அரக்கிகளுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். அதனால அந்த அரக்கிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், இன்னைக்காவது எங்களுடைய அரசரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏத்துக்கலைன்னா உன்னை என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படின்னு ஒருத்தி சொல்லுவாளாம். பின்னாடியே ஒருத்தி வந்து சொல்லலாம், உன்னுடைய கை இருக்கு பத்தியா, அந்த கையை அப்படியே வெட்டி துண்டம் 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 துண்டமா போட்டு அதுல உப்பை போட்டு காரத்தை போட்டு வறுத்தெடுத்து நாங்கள்லாம் அப்படியே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம் தெரியுமா அப்படிம்பாளாம். உடனே சீதாதேவி அப்படியே பயந்து போய் அப்படியே மிரண்டு போன மான் எப்படி விழிக்குமோ அப்படிப்பட்ட கண்களை உடையவளாக விரித்து விரித்து பார்ப்பாளாம் சீதாதேவி. உடனே இன்னொருத்தி ஒருத்தி வருவாளாம், நீ கையை எடுத்துக்கிறியா, நான் அவளுடைய கால்களை வெட்டி சாப்பிட்றேன் பார் அப்படின்னு அந்த பல்ல காமிச்சு பயமுறுத்துவாளாம். தினமும் இதே வாடிக்கையாக இருந்து நரமாமிசம் சாப்பிடுவதையே முன்னிறுத்து, நீ எல்லாம் என்ன நாங்களே எவ்வளோ சாப்பிட்ருக்கோம் தெரியுமா, அப்படி அவளை பயமுறுத்துறது. இப்படி ஒவ்வொரு அரக்கிகளாக அப்படியே டேர்ன் போட்டு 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 பண்ணிட்டே இருக்காங்க. இந்த சமயத்துல தான் சுந்தரகாண்டம் நிகழ்கிறது. ஆஞ்சநேயர் வருகிறார். வந்து பார்த்துட்டு பாதி சேனையை காலி பண்ணிட்டு போய் அங்க ராமரிடத்தில் எதிரியை பற்றி சொல்கின்றார். பிறகு ஸ்ரீராமர் அந்த வானர சேனையுடன் கிளம்பி வருகின்றார். போர் யுத்த காண்டம் என்பது நிகழ்கிறது. அந்த யுத்தத்துல அங்கு ஜெயிச்சுடுறார். யாரை? அசுரனாகிய அரக்கனாகிய அந்த ராவணனை. ராவணன் மாண்டு விட்டான். இப்பொழுது ராமர் சொல்றார் ஆஞ்சநேயரை பார்த்து, ஹனுமனே நீதான் போக வேண்டும். சுவாமி ரெண்டாவது தடவையா தேவியை போய் பார்க்கணுமா? நான் காத்துன்னு இருக்கேன், நான் போறேன் அப்படிங்கிறார். ஆமாம், நீதான் போய் வெற்றி செய்தியை சொல்ல வேண்டும், இம்முறை செல் அப்படிங்கிறார். உடனே ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பி வராராம். கிளம்பி வந்து சீதாமாவை பார்த்து, அம்மா ஜெயிச்சிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்றாரா. உடனே அப்போதுதான் பார்க்கிறார் சுற்றி இருக்கக்கூடிய அரக்கிகளை. இந்த அரக்கிகள்லாம் இப்ப பயத்துல நடுங்கின்னு இருக்கா. ஏன்னா இப்ப நாடே கை மாறி போயிடுத்து, ஜெயிச்சாச்சு. எங்க இந்த ராமன் வரப்போறான் ஜெயிக்க போறான் இருந்த காலம்லாம் தாண்டி போய் ராமன் ஜெயிச்சுட்டார். இப்பொழுது இந்த தேவி சீதா தேவி நமக்கு என்ன தண்டனை கொடுத்து விடுவாளோ அப்படின்னு அரக்கிகள் எல்லோரும் அப்படியே பயந்து நடுங்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். அதை புரிந்து கொண்ட ஆஞ்சநேயர் உருமரர், அம்மா தேவி மகாலட்சுமி, நீ எப்பேற்பட்டவள், எல்லோருக்கும் தாயானவள் இல்லையா, உன்னை இவர்கள் எல்லோரும் எத்தனை துன்பப்படுத்தி இருக்கிறார்கள். அவர் தான் ஒரு நாள் ராத்திரி முழுக்க மல மரத்தின் மேல இருந்து பார்த்துட்டே இருந்தாரு இந்த சுந்தரகாண்டத்துல இல்லையா. அவருக்கு தெரியும் இல்லையா இவர்கள் எல்லாம் எப்படி உன்னை பயமுறுத்தினாமா, நீ ஒரு வார்த்தை சொல்லுங்கோ தாயே, தாங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இவர்கள் அனைவரையும் நான் அழித்து விடுகின்றேன் அப்படிங்கிறார் அங்க. யாரு? ஆஞ்சநேயர். அப்ப சீதாம்மா என்ன சொல்றா தெரியுமா? வேண்டாம் அனுமனே, விட்டுவிடு. அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் பாவம், அவர்கள் எஜமானன் கொடுத்த கட்டளையை தானே அவர்கள் நிறைவேற்றினார்கள். அவர்களது எண்ணம் என்ன? என்னைய கடித்து சாப்பிட வேண்டும் என்பதாகவா இருந்தது? இல்லப்பா, அவர்கள் எல்லாம் அவர்கள் ராஜா கொடுத்த பணியை அல்லவா செய்தார்கள். அவர்களை எதற்காகப்பா நீ துன்புறுத்த வேண்டும்? அவர்களுக்கு ஒரு துன்பமும் நீ கொடுக்க கூடாது. அவர்கள் நிம்மதியாக அவரவர் வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு இரக்க சுபாவத்துடன் மன்னித்து அருள்நாளாம். யாராலங்க இது முடியும்? யாரால முடியும்? பத்து மாசம் ஒரு மரத்தடியில இருந்த ஒரு ராஜகுமாரி, எப்பேற்பட்ட பேரரசியாக இருந்தவள் இல்லையா? எப்பேற்பட்டவள் சீதாதேவி. அவளை இவ்வளவு கஷ்டப்படுத்தியும் ஒரு சிறு துரும்பு கூட அவர்கள் மீது படக்கூடாது, அவர்களுக்கு ஒரு அபவாதம் கூட நிகழக்கூடாதுன்னு நினைத்து காப்பாற்றினாலே அவளல்லவா இரக்கம் உள்ளவள். அப்பேற்பட்ட தேவியின் சொரூபமாக இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? அதைத்தான் தேவி சொல்றா, இரக்கமில்லாமல் பாபம் செய்தல் என்பது கூடாது. பெண் என்பவள் இரக்கத்துடன் இருக்க வேண்டும். பிறரை பற்றி குறை சொல்லுதலோ புறம் பேசுதலோ கூடாது அப்படிங்கிறார்.